நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மைச் செய்திகள்.
நிலையான இயக்க நடைமுறைகளை மெட் Malaysia மேம்படுத்த வேண்டும். Nik Nazmi Nik Ahmad. One Bestari Net திட்டம் தொடர்பான விசாரணை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு MACC வருகை மேற்கொள்ளும். நிதி ஒதுக்கீட்டு தொடர்பான ஒப்பந்தத்தின் நிபந்தனைகள் லஞ்சம் பெறுவதற்கு சமம். துன் மகாதீர் சாடல். பெட்ரோனாஸ் லீ டூர் டி லங்காவி 2024 சைக்கிளோட்ட போட்டி சிலாங்கூரில் 3 மாவட்டங்களில் சாலைகள் தற்காலிகமாக மூடப்படும். ஈப்போவில் 101 மாணவர்களுக்கு நச்சுணவு பாதிப்பு.
அண்மைய வானிலை நிலை தொடர்பான தகவல்கள் முன்னெச்சரிக்கைகளை வெளியிடுவதில் நிலையான இயக்க நடைமுறைகளை மலேசிய வானிலை ஆய்வு மையம் மேம்படுத்த வேண்டும் என்று இயற்கை வளம் சுற்றுச்சூழல் அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அஹ்மத் தெரிவித்தார்.
வானிலை நிலைமை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படும் போது தகவல்களை அடிக்கடி வெளியிடுவதை மேம்படுத்துவதே முன்னேற்றமாகும் என்று அவர் தெரிவித்தார். தற்போதைய வானிலை குறித்து பொதுமக்கள் அதிக விழிப்புணர்வுடன் இருக்கவும் அதே நேரத்தில் தேவையற்ற சம்பவங்களை தவிர்க்கவும் இந்த நடவடிக்கை உதவும் என்று அவர் ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். 5 நாட்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட முன்னறிவிப்பு இன்னும் பயனுள்ளதாக இருப்பதால் மெட் Malaysia வானிலை எச்சரிக்கையை வெளியிடவில்லை. பருவமழை மாற்றம் கட்டம் இந்த வாரம் தொடங்கி அடுத்த நவம்பர் தொடக்கம் வரை தொடரும். இந்த கட்டத்தின் தொடக்கமானது மே 17 முதல் தொடங்கிய தென்மேற்கு பருவமழையின் முடிவை குறிக்கிறது. பருவமழையின் மாற்ற கட்டத்தில் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும். இந்த சூழ்நிலையானது இடியுடன் கூடிய மழையை ஊக்குவிக்கும்.
ஒன் பெஸ்டாரி நெட் திட்டம் தொடர்பான விசாரணைக்கு உதவ சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC வருகை மேற்கொள்ளும் என்று அதன் தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்தார்.
இந்த வழக்கு விசாரணையில் அதிகமான பள்ளிகள் சம்பந்தப்பட்டிருப்பதால் விசாரணை காலம் கூடும் என்பதையும் அசாம்பாக்கி உறுதிப்படுத்தினார். ஆய்வு செய்யப்படும் விஷயங்களில் பள்ளிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரம், தரவு ஆகியவை அடங்கும் என்று அசாம் மேலும் கூறினார். சட்டத்தின் கீழ் லஞ்சம் கோரப்பட்டாலும் வழங்கப்படாவிட்டால் கொள்கையளவில் இது ஒரு குற்றமாகும் என்று அவர் விளக்கினார். இந்த மாத தொடக்கத்தில் 2011ஆம் ஆண்டில் YTL communications நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட மலேசிய கல்வி அமைச்சகத்தின் ஒன் பெஸ்டாரி நெட் சேவை குத்தகைக்கான 4 பில்லியன் மதிப்பிலான கட்டண கோரிக்கை தொடர்பான MACC விசாரணையை தொடங்கியது. ஒன் பெஸ்டாரி நெட் 2011இல் முஹிடின் யாசின் கல்வி அமைச்சராக இருந்தபோது தொடங்கப்பட்டது.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான ஒப்பந்தத்தின் நிபந்தனைகள் ஒற்றுமை அரசாங்கத்திடமிருந்து லஞ்சம் பெறுவதற்கு சமம் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் கூறினார்.
அரசாங்க பணம் அரசாங்க கட்சிக்கு சொந்தமில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். அரசு பணம் மக்களுடையது. மக்கள் பிரதிநிதிகளுக்கு பணம் ஒதுக்குவது அரசாங்க கட்சி எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுக்கு இடையே ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அவர் கருத்துரைத்தார். முந்தைய அரசாங்கம் கிளாந்தானுக்கு 400 மில்லியனையும் திரெங்கானு மற்றும் கிடாவிற்கு 200 மில்லியனையும் நிபந்தனையின்றி வழங்கியது. நாட்டை ஸ்திரப்படுத்த வேண்டிய கூடுதல் நீதித்துறை விதிமுறைகள் MOU இப்போது சேர்க்கப்படுகின்றன. நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகளின் வெறுப்பு இனவாதத்தை ஒழிப்பதே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் நோக்கம் என கூறப்பட்டது. 3R மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் உண்மையில் மக்களையும் அவர்களின் பிரதிநிதிகளையும் மௌனமாக்குவதை நோக்கமாக கொண்டது என்று அவர் கூறினார்.
2024ஆம் ஆண்டுக்கான பெட்ரோனாஸ் லீ டூர் டி லங்காவி சைக்கிளோட்ட போட்டி காரணமாக சிலாங்கூர் மாநிலத்தில் 3 மாவட்டங்களில் சாலைகள் தற்காலிகமாக கட்டம் கட்டமாக மூடப்படும் என்று மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் தெரிவித்தார்.
இந்த சைக்கிளோட்ட போட்டி செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் அக்டோபர் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலுஸ்லாங்கூர், அம்பாங், காஜாங் ஆகிய 3 மாவட்டங்களில் 90 கிலோமீட்டர் தூரம் சாலைகள் தற்காலிகமாக மூடப்படவுள்ளன. பெட்ரோனாஸ் லீ டூர் டி லங்காவி சைக்கிளோட்ட போட்டியின் 4வது கட்டம் உலுஸ்லாங்கூர் டத்தரன் பெக்கானில் தொடங்கி பஹாங் பெந்தோங்கில் நிறைவடையும். இதற்காக Jalan Datuk Muda Jaafar, Jalan Rasathurai, Jalan Mat Kilau, Jalan Merdeka, Jalan Syed Mansor, Jalan KL, Tanjung Malim, Jalan Ampang Pechah, Jalan Kuala Kubu, Fraser Hill ஆகிய சாலைகள் கட்டம் கட்டமாக மூடப்பட உள்ளன. பெட்ரோனாஸ் லீ டூர் டி லங்காவி சைக்கிளோட்ட போட்டியின் 5வது கட்டம் அக்டோபர் 3ஆம் தேதி காலை 11 மணிக்கு தொடங்கும்.
ஈப்போவில் அமைந்துள்ள செப்போர் தேசிய பள்ளியின் சிற்றுண்டியில் பொரித்த கோழி, சாக்லேட் பானங்களை உட்கொண்ட 100க்கும் அதிகமான மாணவர்கள் நச்சுணவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேரா மாநில சுகாதார இயக்குனர் டாக்டர் ஃபைசுல் இட்ஸ்வான் முஸ்தபா இதனை உறுதிப்படுத்தினார்.
நேற்று காலை 8 மணியளவில் 5 மாணவர்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டனர். அனைத்து மாணவர்களும் ஈப்போவை சுற்றியுள்ள 2 சுகாதார மையங்களில் சிகிச்சை வழங்கப்பட்டது. இது தொடர்பாக கிந்தா மாவட்ட சுகாதார அலுவலகத்தின் தொற்று நோய் கட்டுப்பாட்டு பிரிவு நேற்று காலை பள்ளியில் விசாரணையை தொடங்கியதாகவும் அவர் மேற்கோள் காட்டினார். மொத்தம் 50 பெண் மாணவர்கள், 51 ஆண் மாணவர்கள் நச்சுணவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பள்ளி சிற்றுண்டிச்சாலையில் தயாரிக்கப்பட்ட சாக்லேட் பானங்கள், பொரித்த கோழிகள் போன்ற உணவால் மாணவர்களுக்கு நச்சுணவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
செவ்வாய்க்கிழமை சிற்றுண்டிச்சாலையில் விற்கப்பட்ட சாக்லேட் பானத்தை உட்கொண்டபோது புளிப்பாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர். பொரித்த கோழி சரியாக சமைக்கப்படவில்லை என்றும் மாணவர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவத்தின் எதிரொலியாக கிந்தா மாவட்ட சுகாதார அலுவலகம் உணவு சட்டம் 1983 பிரிவு 11இன் கீழ் பள்ளி சிற்றுண்டிச்சாலையை 14 நாட்களுக்கு மூட உத்தரவிட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.